வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட்டு கடந்த ஒரு வாரமாகவே பயங்கர அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறத பார்க்குறோம். அதுவும் கரெக்ஷன்ஸ்லாம் ஒரு நாளுக்கு முந்நூறு பாயிண்ட், ஐநூறு பாயிண்ட் அளவுக்கு ஒரு டவுன்ஃபால் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்திய பங்குச்சந்தை ஒரு ஆல் டைம் ஹையை உருவாக்கியிருக்கு, இனிமேல் ஒரு நல்ல பாசிட்டிவ் ட்ரெண்டில் போகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் இவ்வளோ பெரிய கரெக்ஷன்ஸ் எதனால் நடக்குது? இந்திய மார்க்கெட்டோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது சார்?
எல்லாம் ட்ரம்ப் தான் முக்கியமான காரணம். ஒரு பாட்டுக்கும் யூரோப்பியன் ஜோன் மேல டாரிஃப் பத்து பர்சன்ட் போட போறேன், கிரீன்லாண்டை டேக் ஓவர் பண்ண போறேன், ஹாஸ்டைல் டேக் ஓவர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தாரு. அது இல்லை, அதுதான் என்னோட குறிக்கோள், கிரீன்லாண்டை அடைவதே என் குறிக்கோள் அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. அதுக்காக மார்க்கெட் அடிச்சு விட்டான். இன்னொன்னு வந்து இந்த யூரோப்பியன் ஜோனும் அவங்க திருப்பி டாரிஃப் போட போறேன் யூஎஸ் மேல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொண்டு வந்தாங்க. அடுத்தது வந்து இந்த டென்மார்க் வந்து யூஎஸ்ல இருக்க செக்யூரிட்டிஸ் எல்லாம் விற்க போறேன், என்னோட நானூறு நானூறு பில்லியன் டாலர் இருக்கிற செக்யூரிட்டி ஃபுல்லுத்தையும் நான் ஸ்கொயர் ஆஃப் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. அப்படின்னாக்கா யூஎஸ் மார்க்கெட் விழும். யூஎஸ் மார்க்கெட் விழுந்ததுனாக்கா அதோட கேஸ்கேடிங் எஃபெக்ட் இந்தியன் மார்க்கெட்லையும் இருக்கும். ஸோ யூஎஸ் மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலேருந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஆல்மோஸ்ட் ஒரு நாலு நாலரை பர்சன்ட் வித்தின் டூ டேஸ் விழுந்துட்டான். ஸோ யூஎஸ் மார்க்கெட் எஸ்என்பி நாலரை அஞ்சு பர்சன்ட் விழுந்தா அப்படின்னாக்கா அதோட கேஸ்கேடிங் எஃபெக்ட் இந்தியாலையும் இருக்கு. அதே நாலரை அஞ்சு பர்சன்ட் ஃபால் விழுந்தது.
மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் இந்த குளோபல் அன்சர்டனிட்டி இருக்கிறதா நம்ம ஒரு சைடு பார்க்குறோம். இன்னொரு பக்கம் இந்தியாவோட கார்ப்பரேட் ஏர்னிங்ஸுமே இந்த குவார்ட்டரில் அவ்வளோ பெட்டராக இல்லை, கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துட்டு இருக்கு, இல்லை எக்ஸ்பெக்டேஷன்ஸோட கம்மியாக தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் பார்க்க முடியுது. ஸோ இந்த கார்ப்பரேட் ஏர்னிங்ஸ் மார்க்கெட் கரெக்ஷன்ஸில் என்ன ரோல் ப்ளே பண்ணியிருக்கு சார்?
யூஸ்வலாக இந்த third quarter October to December quarter results நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும். யூஸ்வலாக அந்த ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்றதால நல்லா இருக்கணும். ஜிஎஸ்டி கம்மி பண்ணதால இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் இருந்தோம். பட் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா இல்லை. பட் எல்லா ரிசல்ட்ஸும் இன்னும் வரல, இன்னும் நிறைய ரிசல்ட்ஸ் வர வேண்டியிருக்கு. மேபி இனிமேல்ட்டு வர ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருந்தது அப்படின்னாக்கா மார்க்கெட் can stabilise. But நமக்கு டெய்ல் விண்ட் இருக்கு. ஜிஎஸ்டி கம்மி பண்ணது ஒரு பெரிய டெய்ல் விண்டு. அடுத்தது இன்கம் டேக்ஸ் ரீஃபண்ட் வந்திருக்கிறது ஒரு பெரிய டெய்ல் விண்டு. இப்போ யூரோப்பியன் யூனியன் கூட ஒரு மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயூவோட பிரசிடென்ட்டே சொல்லிருக்காங்க. ஸோ அது வந்து பிஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜனவரி நடக்கும் போல இருக்கு, பட்ஜெட்டுக்கு முன்னாடி நடக்கும் போல இருக்கு. அது வந்ததுன்னா that's a good sign. So another இந்த ஒரு விஷயமே டெக்டானிக் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, அதாவது இர்ரிவர்சபிள் டெக்டானிக் ஷிஃப்ட். இது இந்த டீல் நடந்துச்சு அப்படின்னாக்கா that that should augur well for India. Yeah.
இப்போ யூஎஸ்னால நடந்த இந்த அன்சர்டனிட்டி மார்க்கெட்டில் பெரிய அளவில் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது இந்தியன் மார்க்கெட்டில் தான் இவ்வளோ டீப்பான கரெக்ஷனை பார்க்குறோமா, இல்லை குளோபலி எல்லா கண்ட்ரிஸோட மார்க்கெட்டுமே இதோட அந்த இம்பேக்டை அனுபவிக்கிறாங்களா சார்?
எல்லாம் across Nikkei, Hong Kong index, Singapore index, KOSPI, Bovespa எல்லாமே வந்து டீசெண்டாக கரெக்ட் ஆகிட்டு கொஞ்சம் ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ it is across. இது இந்த பயம் வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா ஜாப்பனீஸ் யென்னு சிக்ஸ் சிக்மா மூவ் கொடுத்துருக்கான். Okay, six sigma move that too in currency நடக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். சிக்ஸ் சிக்மா அப்படின்னாக்கா என்ன சொல்றது, one in a million chance, nine nine point nine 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 percent possibility probability. யூஸ்வலாக அது நடக்கவே நடக்காது. அது மாதிரி சிக்ஸ் சிக்மா மூவ் வந்து ஜாப்பனீஸ் யென்ல நடந்திருக்கு. அதே மாதிரி நேச்சுரல் கேஸ்ல சிக்ஸ் சிக்மா மூவ் ரெண்டு வாட்டி நடந்திருக்கு. ஓகே, அதாவது பத்து லட்சத்துல ஒரு ஒரு பாசிபிலிட்டி தான் அது. அந்த மூவ் ரெண்டு வாட்டி நடந்திருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு பெரிய மூவ் இருக்கும்போது that will have a cascading effect everywhere. கோல்டும் மேலே போயிட்டு இருக்கு, சில்வரும் மேலே போயிட்டு இருக்கு, காப்பரும் மேலே போயிட்டு இருக்கு, பிளாட்டினம் மேலே போயிட்டு இருக்கு, மெட்டல்ஸ் எல்லாம் மேலே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நிஃப்டியை ஹோல்டு பண்ணிட்டு இருக்கு. கம்பேரிங் you know metals நிஃப்டியை hold பண்ணிட்டு இருக்கு. So something different, something difficult is happening. பெரிய பெரிய ஆட்களாலேயே இது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீகோட் பண்ண முடியல. ஆக்சுவலாக இந்த ட்ரம்ப் எடுத்த இந்த டிசிஷனுக்கு இன்னும் பெரிய ஃபால் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் மியூட்டட் ஃபால் தான் இருந்திருக்கு. இதை மாதிரி ஒரு ட்ரமாட்டிக் டிசிஷன் எடுத்ததுக்கு ஒரு இது ஒரு மியூட்டட் ஃபால் தான் அப்படின்னு சொல்லுவேன். இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தி மூணுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் சொல்லிருப்பேன். அந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூத்தி நாற்பது பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட லாஸ்ட் இன்டர்வியூ சொல்லிருப்பேன். ஸோ அதை பிரீச் பண்ணிட்டான். அதை பிரீச் பண்ணாலே அடுத்த இம்மீடியட் சப்போர்ட் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு முன்னாடி ஸ்விங் லோ இல்லையா? ஸோ அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு. அது வரைக்கும் போயிட்டு நிஃப்டி பவுன்ஸ் ஆயிருந்ததுன்னா சேஃப். பட் அங்கே போல இருபத்தஞ்சா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கிட்ட சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் ஆயிட்டான். ஒரு வாட்டி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாலு கிட்ட போய் சப்போர்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பினா அப்படின்னாக்கா it will be very good for Indian markets தோணுது.
இந்த குளோபல் அன்சர்டனிட்டி எல்லாம் ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட்னால வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் ட்ரம்ப் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு கண்டினியூ பண்ண போறாரு, அவரோட பீரியட் இருக்குது. ஸோ இந்த அன்சர்டனிட்டி இல்லை அதோட மார்க்கெட்டில் ஏற்படுற இந்த இம்பேக்ட், மார்க்கெட்டில் நடக்கிற கரெக்ஷன்ஸ் எல்லாம் ஷார்ட் டேர்ம் தான் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா, இல்லை இது இன்னும் டீப் ஆகிறதுக்கோ இன்னும் லாங் டேர்மில் இது கண்டினியூ ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த ட்ரம்ப்பையே எல்லாரும் இருக்காங்க. இதுலயும் சரி, அப்புறம் டாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, டாக்கோனாக்கா ட்ரம்ப் பேக் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே, சிக்கன் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்கோன்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. மம்மி ரிட்டர்ன்ஸ்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு பேய் படம். அதுல வந்து ஒரு பேய் வந்து மம்மியை இது பண்ணுவாங்க. அந்த ஈஜிப்ட்ல போயிட்டு பிரமிட்ல இருந்து மம்மியை ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த பேய் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேரை கொலை பண்ணும், அதை பண்ணும், இதை பண்ணும், எல்லாம் பண்ணும். ஒரு சாண்ட் இதுவா ஸ்டாமா வரும். ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டுருவோம். கடைசியில வந்து ஒரு பூனை எடுத்து அந்த மம்மி கிட்ட காமிப்பான். ஓகே, அது வந்து பயந்து போய் ஓடி போயிடும். அந்த மாதிரி ஆன்டி கிளைமேக்ஸா ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ பெருசு பெருசா சொல்றாரு. அதுக்கு அவர் பக்கத்துல வரும்போது ஐ அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாரு. ஸோ டாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சிக்கன் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ட்ரெண்டிங்கா உலகம் பூரா போயிட்டு இருக்கு. ஸோ இதை மாதிரி புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டே இருந்தார் அப்படின்னாக்கா நாளைக்கு அவர் சொல்றது யாருமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே, இப்போ மார்னிங் ஒன்று சொல்றாரு, மத்தியானம் ஒன்று சொல்றாரு, சாயங்காலம் ஒன்று சொல்றாரு, அயர்லாண்டுன்றாரு, ஐஸ்லாண்டுறாரு, கிரீன்லாண்டுறாரு. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பேசிட்டு இருக்காரு. I think world is having a you know very big jerk அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ இது வரைக்கும் வந்து அமெரிக்காவை சைட் பண்ணி ஈரான் அடிக்கிறது, ஈராக் அடிக்கிறது, ஆப்கானிஸ்தான் அடிக்கிறது, எதையுமே வந்து இந்த யூரோப்பியன் யூனியன் கண்டிக்கல. இஸ்ரேல் வந்து ஈரான் மேல பாம்பு போட்டோம்னா கண்டிக்கல. பட் அவங்களை அடிக்கும் போது மட்டும் அவங்களுக்கு வலிக்குது. மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, இவங்களுக்கு மட்டும் வந்தா ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டா பேசிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து கொஞ்சம் அவரோட கிரெடிபிலிட்டி லூஸ் பண்றவாருன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்னோட மோடி என்னோட ஃப்ரெண்டு, நான் வந்து சீக்கிரமா இந்தியா கூட இருக்கிற இதை வந்து டாரிஃபை சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முந்தானத்தி சொல்லிருக்காரு. டாவோஸ் இதுலேயே மணி கண்ட்ரோல் இதில் போயிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ will see, ஆப்டிமிசத்தோட பார்ப்போம். அது நடந்தது அப்படின்னாக்கா pharma first, pharma second I T, அதுக்கப்புறம் வந்து சர்வீசஸ் இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் எஃப்எம்சிஜி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சர்வீஸ் ஆகும். இந்த டிஃபென்சிவ் செக்டர்ஸ் கொஞ்சம் நல்லா வந்துச்சு அப்படின்னாலே then Nifty should ideally go.
நம்ம செக்டர் வைஸாக பேசுகிறோம். ஸோ யூஎஸோட ஒரு டேரிஃபை நம்ம ஃபேஸ் பண்ணுறது இல்லை குளோபலாக எல்லா கண்ட்ரிஸும் ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி இருந்தும் இந்த மாதிரியான நியூஸஸை ஏன் மார்க்கெட் டிஸ்கவுண்ட் பண்ணுறது இல்லை? மார்க்கெட் ஏன் இதுக்கு பெரிய லெவலில் அஃபெக்ட் ஆகுது சார்?
ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய ட்ரமாட்டிக் நியூஸுக்கு ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் இந்தியா மேலே போட்டதுக்கு இந்தியன் எக்கானமி பெருசாக கீழே விழுந்திருக்கணும்ல. ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்ன்றது நான் நல்ல one of the biggest trade partner U S. Okay, and he is controlling the F I Is also இல்லையா? பெரிய பெரிய இன்வெஸ்டர்லாம் வந்து அமெரிக்கன் பேஸ்ட் இன்வெஸ்டர் தான் இருக்காங்க. அவங்க விட்ரா பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க ஐம்பது பர்சன்ட் டாரிஃப் போட்டு எஃப்ஐஐஸ் விட்ரா பண்ணிட்டே இருந்தும் நம்ம விழாம இருக்கிறதே பெரிய விஷயம். ஓகே, ஆக்சுவலா நம்மளோட exports gone up by seventeen percent in spite of Twenty five percent tariff இல்லையா? ஸோ இது வந்து யாராலுமே எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, எப்படி வந்து இது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அஸ்வினி வைஷ்ணவ் ரொம்ப நாளா இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, we are looking ரொம்ப ஃபாஸ்டா நாங்கள் வந்து we are tied up with European யூனியன்ல ஒரு ஏழு கண்ட்ரிஸ் கூட நாங்கள் வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். இப்போ யூரோப்பியன் யூனியன் கூடயே போட போகிறோம், கட்டார் கூட போட்டிருக்கோம். இது மாதிரி வந்து ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கண்ட்ரிஸ் கூட already we have enter into agreement. Once European Union agreement வந்துடுச்சு அப்படின்னாக்கா தென் இது நம்ம அமெரிக்கா நம்ம கிட்ட போடுற டாரிஃப் பத்தி கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நேற்றுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஓகே, இது நடந்துச்சுனாக்கா Nifty should go. Index or markets does not like uncertainty. இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன். கோவிட் ஒரு பெரிய அன்சர்டன்டி இல்லையா? கோவிடோட மேக்சிமம் இம்பாக்ட் இவ்வளவுதான் தெரிஞ்சு போச்சு. ஓகே, மார்க்கெட் அந்த இடத்துல மேல வந்துடுச்சு. இன்னும் ஒரு வருஷம் இருக்குமா, ரெண்டு வருஷம் இருக்குமா, மூணு வருஷம் இருக்குமா? அந்த சமயத்துல லாக்டவுன்லாம் இருந்தது இல்லையா? பட் கோவிடோட இம்பாக்ட் இவ்வளவுதான், மேக்சிமம் இம்பாக்ட் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அதை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு மேல வந்துடுச்சு. இப்போ இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டாரிஃபோட இம்பாக்டோ இல்லாட்டி யூரோப்பியன் யூனியன் கூட சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்ற விஷயமோ, இல்லாட்டி வந்து யூரோப்பியன் யூனியன் மேல பத்து பர்சன்ட் டாரிஃப் போடுவேன்னு சொல்றதோ, இது எந்த அளவுக்கு குளோபல் மார்க்கெட்டை இம்பாக்ட் பண்ணும்னு சொல்லிட்டு மக்களால கணிக்கவே முடியல. அன்சர்டன்டி இருக்கு. இதுதான் மேக்சிமம் இம்பாக்ட் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா மார்க்கெட் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு மேல வந்துடும். இன்னும் இந்த இம்பாக்ட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மக்களாலேயே காஜ் பண்ண முடியல. அதனாலதான் Japan currency six sigma move கொடுத்துருக்கு. ஓகே, இது மாதிரி நாலஞ்சு இடத்துல நடந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இன்னொன்னு இவங்க கொடுக்குற டேட்டாவும் தப்பு தப்பான டேட்டாவா இருக்கு. ஓகே, ஐம்பது பர்சன்ட் டாரிஃப் போட்டுட்டு இன்ஃபிளேஷன் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்றாங்க. ஓகே, குக்லப் டேட்டா ஒரு ரெண்டு மாசம் டேட்டா அவங்க கொடுக்கவே இல்லை. செப்டம்பர் மாசம் அக்டோபர் மாசம் டேட்டா கொடுக்கவே இல்லை. இது மாதிரி நிறைய அனாமலிஸ் இருக்கு. ஸோ இந்த அன்சர்டன்டி மார்க்கெட்டுக்கு பிடிக்கல. அதனாலதான் மார்க்கெட் ரேஞ்ச் பவுண்டா இருக்கு. இதுதான் மேக்சிமம் இம்பாக்ட் அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாக்கா அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் மேல வர ஆரம்பிச்சு.
மார்க்கெட்டை சுற்றி நடக்கிற அன்சர்டனிட்டியை நம்ம பேசுகிறோம். இன்னொரு பக்கம் கோல்டு அண்ட் சில்வரும் இன்னைக்கு பெரிய டிபேட்டபிள் ப்ராடக்டாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் இதோட ரேலி பயங்கரமாக இருக்குது அப்படின்னு இருந்தாலும் கூட சமீபத்தில் இந்த கோல்டு ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன்ஸை சேர்ந்தவங்க எல்லாரும் எம்சிஎக்ஸ், குறிப்பாக சில்வர் எம்சிஎக்ஸ் ட்ரேடிங்கில் நிறைய மேனிப்புலேஷன் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளோட நிதியமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரியான மேனிப்புலேஷன்ஸ்லாம் நடக்குதா? சில்வர் ஆர்டிஃபிஷியலாக ஒரு ரேலி நடக்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணுறாங்களா சார்?
இது இது பண்றதே அவங்க தான். என்ன சபாஷ் மீனான்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கும். அதுல வந்து சிவாஜி கணேசன் சாரும் சந்திரபாபு சாரும் இருப்பாங்க. சிவாஜி கணேசன் சார் கண்ணாடிலாம் ஒட்டி ஒட்ட வைக்கிற வேலை பண்ணிட்டு இருப்பார். உடஞ்ச கண்ணாடியை ஒட்ட ஒட்டி கொடுக்குற வேலை பண்ணிட்டு இருப்பாரு. வேலை பெருசா இருக்காது. சந்திரபாபு வந்து என்ன பண்ணுவாருன்னா, இங்கே தெருவில் போவார், ஒரு வீட்டை பார்த்து கல்லெடுத்து அடிச்சுவார். அடிச்சுட்டு அடுத்த நாளைக்கு சிவாஜி கணேசன் உங்க வீட்டுல கண்ணாடி உடஞ்சிருக்கா, நான் ஒட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒட்டு வருவார். இது மாதிரி பண்ணிட்டு ஒரு நாளுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா, உங்க வீட்டு கண்ணாடி உடஞ்சிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி போய் கேட்பாரு. அப்பதான் சந்திரபாபு கல்லு தெரிவார், ஓ ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது மாதிரி இந்த எம்சிஎக்ஸ் இந்த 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 மக்கள் தான் வந்து பண்றது. ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் எம்சிஎக்ஸ் யாருக்கு அவங்கள வாங்கி விற்க போறாங்க. எம்சிஎக்ஸ்ல அவங்க ஸ்பேஸ் கொடுக்கறது ஜுவல்லர்ஸ் ஹெட்ஜ் பண்றதுக்கு, அவங்களோட லாங் பொசிஷன் ஷார்ட் பொசிஷனை ஹெட்ஜ் பண்றதுக்கு தான் எம்சிஎக்ஸ்ன்ற ஒரு பிளாட்ஃபார்மே இருக்கு. எம்சிஎக்ஸ் வாங்கி விற்க போறது இல்லை. எம்சிஎக்ஸ்ல ட்ரேட் பண்ற ஜுவல்லர்ஸ் இந்த அசோசியேஷன்ல இருக்கிற டாப் டுவெண்ட்டி தேர்ட்டி பீப்புள் இவங்க தான் வந்து இந்த ஹெட்ஜ் கிரியேட் பண்றதுதான். போன வாரம் இன்டர்வியூல சொல்லிருப்பேன். ஓகே, இதே வார்த்தையை சொல்லிருப்பேன். சில்வர் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கும்போது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கால் ஆப்ஷன் இருபதாயிரம் ரூபாய் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. யூஸ்வலா ஆயிரம் ரூபாய் ட்ரேட் ஆகும். ஓகே, இருபது மடங்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, இது வந்து பெரிய அனாமலி அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீக் சொல்லிருப்பேன். அதுக்கு முந்தின வாரமும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிருப்பேன். சில்வர் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இடிஎஃப் இடிஎஃப் யூஸ்வலா ரெண்டு பர்சன்ட் கம்மியா இருக்கும். இடிஎஃப் ஆறு பர்சன்ட் ஜாஸ்தியா இருக்கு, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பிசிக்கல் சில்வர் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு வித்துட்டு இருக்காங்க. தெருப்புல வாங்குறது, கேஷ் கொடுத்து வாங்குற சில்வர் ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரத்துக்கு ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது இதை வந்து ஒரு பெரிய manipulation, almost twenty five to thirty percent ப்ரீமியத்துல silver physical silver trade ஆகிட்டு இருக்கு. இதை என்ன பண்ணுவாங்கனாக்கா அட்ஜஸ்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு நாளைக்கு சில்வர் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. பிசிக்கல் சில்வர் ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரத்துக்கு வாங்கினாங்க. வாங்கினவங்க எல்லாம் நஷ்டம், ஐம்பத்தஞ்சாயிரம் நஷ்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, ஸோ இவங்க காஸ்ட் எண்பத்தஞ்சாயிரம் தொண்ணூறாயிரத்துக்கு போயிடுச்சு. இதே பேட்டர்னை திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் இருக்கும்போது ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் விற்குது. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் இருக்கும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு பிசிக்கல் சில்வர் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு மக்களை வாங்க வச்சுட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா லோயர் சர்க்கியூட் கிட்ட அடிச்சிட்டான் சில்வர். இருபதாயிரம் பாயிண்ட் இருபத்தஞ்சாயிரம் பாயிண்ட் அடிச்சிட்டான். அரை மணி நேரத்துல இருபத்தஞ்சாயிரம் பாயிண்ட் அடிக்கிறோம், அடுத்த ஒரு மணி நேரத்துல பதினஞ்சாயிரம் பாயிண்ட் மேலே போறான். ஸோ நீங்க இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல சில்வரோட விலை பெருசா குறையல. ஆனா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஒரு பெரிய ஃபாலு, அப்படியே பெரிய ரெக்கவரி, ரெண்டும் கட்டாலும் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர மேனிபுலேஷன் நடக்குது. இதை யாரு who's to bell the cat அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஓகே, இன்னொன்னு இது எல்லாரும் கூட்டு கலவனும் சேர்ந்து தான் பண்றாங்க.
இவங்களே மாட்டிப்பாங்க லெட்டர் எழுதி அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் நமக்கு பட்ஜெட் வரப்போகுது. ஸோ இந்த பட்ஜெட்டில் இம்போர்ட் டியூட்டியை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை நிதியமைச்சர் கொடுப்பாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு நியூஸ் வெளியில் வந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு டிபேட்டும் சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ இம்போர்ட் டியூட்டி ஜாஸ்தி பண்ணாங்க அப்படின்னாக்கா இம்போர்ட் டியூட்டி ஜாஸ்தி பண்றதுக்கு முன்னாடி சில்வர் மேல போயிடணும்ல. இல்ல, இவங்க சொல்ற லாஜிக்கே தப்பு. நான் வந்து சில்வர் அடுத்த மாசம் நான் வந்து இம்போர்ட் டியூட்டி நான் வந்து ஜாஸ்தி பண்ண போறேன். ஓகே, நான் வந்து ஒரு கிலோ சில்வருக்கு நான் இருபதாயிரம் ரூபாய் இம்போர்ட் டியூட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் தான் போட போறேன் அப்படின்னாக்கா, இந்த வாரமே அவங்க போடுறதுக்கு முன்னாடி சில்வர் இன்னும் ஐம்பதாயிரம் பாயிண்ட் எட்டுன்னு போயிடணும்ல மேல. அதுதான் ஆக்சுவல் திங்ஸ் ஹேப்பன். ஓகே, இவங்க சொல்றது லாஜிக்கே இல்லை. Okay, so something wrong with them. இன்னொன்னு, நான் லாஸ்ட் இன்டர்வியூல சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த சில்வரை க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி ட்ரீட் பண்ணி சில்வருக்கு லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ அவங்க தாட் ப்ராசஸ்னாக்கா, நான் கண்ட்ரியா கவர்மெண்ட்டா நான் வந்து சில்வர் போயிட்டு ஒரு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி வாங்கினேனாக்கா நான் வந்து I am blocking my funds. அப்படி இல்லாம I am enabling you know every Indian to buy silver, pledge it, maybe create a leverage அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பண்ணிருக்காங்க அப்படின்னு லாஸ்ட் டைம் சொல்லிருக்காங்க. ஸோ கவர்மெண்டோட தாட் ப்ராசஸ் இதுதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வந்து அவங்க இம்போர்ட் டியூட்டி இம்போஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணல as of today. Maybe silver வந்து இன்னொரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் குவிக்கா மேலே போச்சு அப்படின்னாக்கா அந்த சமயத்துல they may decide. But as of now there is no need for the government to impose you know duty on import duty on silver or gold அப்படின்னு எனக்கு தோணுது.
மார்க்கெட் அண்ட் மெட்டல்ஸ் இது ரெண்டுமே இப்போ என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறோம். ஸோ ஃபைனலாக இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் அன்சர்டனிட்டி, இன்னொரு பக்கம் மெட்டல்ஸில் இருக்கிற ஒரு பயங்கரமான ரேலி, இந்த ரெண்டு எலமெண்ட்டையுமே இந்த ரெண்டு அசட் கிளாஸையுமே ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் எப்படி ஹேண்டில் பண்ணும் சார்?
இன்னிலேருந்து பீப்புள் should start investing. நிஃப்டியில இடிஎஃப்லையோ இல்லாட்டி வந்து நிஃப்டி பீஸ்லையோ இன்னிலேருந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இங்கேருந்து பெரிய டவுன்ஃபால் இல்லை அப்படின்னு தோணுது. I used to give one example. Okay, maybe இங்கேருந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாலு நிஃப்டி போயிட்டு அந்த இடத்துல திரும்பலாம். ஓகே, இப்போ நான் வந்து ஒரு சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கு ஒரு ஓப்பன் டிக்கெட் வச்சுட்டு இருக்கேன். ஓகே, ஓப்பன் டிக்கெட் அன்ரிசர்வ் டிக்கெட் வச்சுட்டு இருக்கேன். ஸோ நான் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து பெங்களூர் போகணும் அப்படின்னாக்கா எனக்கு வந்து பயங்கர க்ரௌடடாக இருக்கும். அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல க்ரௌடடாக இருக்கும். ஏன்னா ஏறி உட்கார இடத்துக்கு உட்கார சீட்டு கூட கிடைக்காது. ஸோ இந்த ஏழு மணி நேரம் நான் கஷ்டப்பட்டு போகணும். அதுக்கு பதில் பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வர ட்ரெயின்ல பெரம்பூர்ல போயிட்டு நான் டிக்கெட் ஒரு அஞ்சு ரூபா டிக்கெட் கொடுத்து வாங்கிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல எல்லாரும் இறங்கிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல ஏறி உட்காந்துப்பேன். ஓகே, எக்ஸ்ட்ரா ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் சென்ட்ரல்ல வெயிட் பண்ணணும். ஆனா சென்ட்ரல்ல இருந்து நான் பெங்களூருக்கு போற ஜேர்னி ஆறு மணி நேரம் ஜேர்னி ஸ்மூத்தா போகும், எனக்கு சீட்டு கிடைக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இப்போ நாம பெரம்பூர்ல இருக்கோம். மேபி சென்ட்ரல்ன்றது இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாலு வரைக்கும் போகலாம். பட் போகலை அப்படின்னா you will miss the bus. அதனால இந்த இடத்துல இருந்து you can start adding Nifty Bs, sizable number add பண்ணலாம். இது வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு.
Metals sir, metal gold and silver ரெண்டுமே இப்போ ஆல் டைம் ஹையில் இருக்குது. இந்த டைமில் மெட்டல்ஸில் எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறது கரெக்டாக இருக்குமா சார்?
நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் லாஸ்ட் இன்டர்வியூல சொல்லிருப்பேன். லாஸ்ட் இன்டர்வியூ நான் பேசும்போது நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது கிட்ட இருந்தது, just one week ten days back இல்லையா? அப்போ வந்து நான் சொல்லிருப்பேன், இந்த நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா அடுத்த இம்மீடியட் டார்கெட்டு நாலாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு, நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிருப்பேன். இந்த நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு மேல க்ளோஸ் பண்ணிட்டான் அப்படின்னாக்கா நீங்க நிஃப்டியில சாரி கோல்டுல இயர்லி சார்ட் பன்னெண்டு மாசம் சார்ட் அதுல போலிங்கர் பேண்ட் அப்ளை பண்ணீங்கன்னாக்கா போலிங்கர் பேண்டு ரீசன்ட் ஸ்விங் லோவை உடைச்சிட்டான். Lower Bollinger band lower Bollinger பேண்டோட recent swing லோவை உடைச்சிட்டான். இது நடந்தது அப்படின்னாக்கா மார்க்கெட் கீழே விழுந்தாலும் கோல்டு கீழே விழுந்தாலும் ஸ்டூபண்டஸா மேலே போகும். அடுத்த இம்மீடியட் டார்கெட்டு ஐயாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி நூத்தி பதினெட்டு இங்க போறதுக்கே வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா இங்கேருந்து இன்னொரு முப்பது பர்சன்ட் மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கேருந்து கோல்டு தப்பி தவறி கீழே விழுந்தாலும் விழமாட்டான்னு நினைக்கிறேன். நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறுக்கு மேல இந்த ஜனவரி மாதம் க்ளோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இங்கேருந்து கீழே விழமாட்டான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே கீழே விழுந்தாலும் it's a buy on dip opportunity for gold. அடுத்த இம்மீடியட் டார்கெட்டு ஐயாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி நூத்தி பதினெட்டு போறதுக்கு சான்ஸ் இருக்கு கோல்டுக்கு. சில்வருக்கு தொண்ணூத்தி ஒன்பதுன்ற ஒரு கிரிட்டிக்கல் நம்பர். ஓகே, தொண்ணூத்தி ஒன்பது தாண்டிட்டோம் அப்படின்னாக்கா நூத்தி இருபத்தி மூணு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ட்ராய் அவுன்ஸ் மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நூத்தி இருபத்தி மூணு போகும்போது தான் gold to silver parity or silver silver வந்து டாலர் டு ருப்பி பாரிட்டி, அதுல என்ன சொல்றது பிரேக் ஈவன் ஆகிறதுக்கான சான்ஸ். ஓகே, இப்ப ஜேபி மார்கன் எழுபத்தி ரெண்டு லெவல்ல அவங்க வித்ததெல்லாம் ஸ்கொயர் ஆஃப் பண்ணிருக்கான். ஓகே, ஆல்மோஸ்ட் முன்னூத்தி பன்னெண்டு மடங்கு வித்திருக்கான், அதை ஸ்கொயர் ஆஃப் பண்ணிருக்கான். ஓகே, இந்த ஸ்கொயர் ஆஃப் பண்ணதை எவனும் வித்திருக்கான்ல, இவன் வாங்கிட்டான்.
இன்னொருத்தர் வித்துருக்கான்ல, அவன் ஜேபி மார்கனோட பெரிய ஆளா இருக்கணும். ஜேபி மார்கன் கிட்ட இருந்து முன்னூத்தி பன்னெண்டு மடங்கு சில்வரையோ முன்னூத்தி பன்னெண்டு மடங்கு கோல்டையோ இவனை காப்பாத்திட்டு ஒருத்தன் விற்கிறான் அப்படின்னா இவனோட அவன் பெரிய ஆளா இருக்கணும் இல்லையா? எவனோ அதை வித்திருக்கான், அவனை எப்படி காப்பாற்ற போறாங்க? ஓகே, இத மாதிரி சமயத்துலாம் காப்பாத்துறதுக்கு ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு மியூச்சுவல் ஃபண்டு, ரெண்டாவது இடிஎஃப். இவங்க ரெண்டு பேர் தான் இத மாதிரி பெரிய லெவல்ல சிக்கிக்கிட்டவங்க காப்பாற்றக்கூடிய ஆட்கள். ஓகே, இவங்க எப்படி காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஐம்பதாயிரம் இருந்தாலே வந்து நீங்க இன்கம் டேக்ஸ் பே பண்ணணும். இப்ப பன்னெண்டு லட்சம் இருந்தா இன்கம் டேக்ஸ் பே பண்ணா போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஐம்பதாயிரம் இருந்தாலே யூனிட் பே இன்கம் டேக்ஸ். அப்போ என்னோட இன்கம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது. ஒரு லட்சம் ரூபாய் நீங்க இஎல்எஸ்எஸ் ஈக்விட்டி லிங்க் சேவிங் ஸ்கீம்ல போட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க டாக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்னு ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. யூடிஐ மாஸ்டர் ninety two அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட். அதுல வந்து ஒரு லட்சம் போட்டேன். ஒரு லட்சம் போடும்போது எனக்கு ஒரு பை சார்ட் கொடுத்தாங்க. அந்த பை சார்ட்ல ஐயாயிரம் நான் இன்ஃபோசிஸ்ல போடுறேன், ஐயாயிரம் கிராசிம்ல போடுறேன், ஐயாயிரம் ரிலையன்ஸ்ல போடுறேன் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது ஸ்லிப் இருபத்தஞ்சு ஸ்லிப் இதெல்லாம் ஐயாயிரம் ஆறாயிரம் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பை சார்ட் ஒன்று கொடுத்தாங்க. ஓகே, ஸோ அதை பார்த்துட்டு போட்டோம். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த ஒரு லட்சம்ன்றது எனக்கு அஞ்சே முக்கால் லட்சமும் ஆறு லட்சமும் ஆச்சு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு லட்சம் தானே போட்டோம், ஆறு லட்சம் பைசா போட்டோம் அப்படின்னு சந்தோஷப்படுறேன். ஒரு என்னோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு ஒரு லட்சம் போட்டோம் ஆறு லட்சம் வந்துச்சு. அவன் என்கிட்ட சொன்னது என்னன்னாக்கா, நீ இந்த ஐயாயிரத்தை நீ இன்ஃபோசிஸ்ல போட்டிருந்த, ஐயாயிரத்தை மட்டும் இன்ஃபோசிஸ்ல போட்டிருந்தனாக்கா அது that worth around one half crores. இந்த ஐயாயிரத்தை ரிலையன்ஸ்ல போட்டிருந்த அப்படின்னாக்கா that worth twenty lakhs. கிராசிம்ல போட்டிருந்தா that worth one half crores. Okay, அவன் வந்து உங்களுக்கு இருபது கோடி கொடுத்துருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு ஒரு கோடி கொடுத்துருக்கணும். அஞ்சே முக்கால் லட்சம் ஆறு லட்சம் கொடுத்துட்டு முடிச்சிட்டான். ஓகே, ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அந்த சமயத்துல ஒரு கிராஷ் நடந்ததுல, ரெண்டாயிரத்துல டாட் காம் கிராஷ் நடந்ததுல, அந்த டாட் காம் கிராஷோட இம்பாக்ட் யார் வாங்கினாங்க அப்படின்னாக்கா இந்த மியூச்சுவல் ஃபண்டு அவங்க தான் வாங்கிப்பாங்க, நஷ்டத்தை வாங்கிப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ மார்க்கெட்டை கோல்டு கீழே விழணும் ஆர் மேலே போகணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஒரு பெரிய மியூச்சுவல் ஃபண்டு ஒரு பெரிய ஃபண்டு மொபிலைஸ் பண்ணி அந்த ஃபண்டை கோல்டில் டிப்ளாய் பண்ண பிறகு இவங்க அவங்க கிட்ட வித்த பிறகு அதுக்கப்புறம் தான் கோல்டு விழுமோ ஒழிய இங்கேருந்து ஜேபி மார்கன் கிட்ட ஆர் அவங்கிட்டேருந்து வித்த இன்னொருத்தங்கிட்ட முன்னூத்தி பன்னெண்டு மடங்கு விற்கிறதுக்கு இன்னொரு ஆள் கிடையாது. ஸோ it is இன்னொரு கெஸ்டேஷன் ஓவர் அ பீரியட். பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் பெரிய ஃபண்ட் ரைஸ் பண்ணி அந்த ஃபண்டை கோல்டில் ஷார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவன் நஷ்டத்துக்கு போய் கோல்டு விழுறதுக்கு சான்ஸ். அது வரைக்கும் பெருசா விழாதுன்னு தோணுது. நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு ஜனவரி மந்த் க்ளோஸ். இதுக்கு மேல கொடுத்துட்டான் அப்படின்னாக்கா ஐயாயிரத்தி இரநூறு ஆறாயிரத்தி நூத்தி பதினெட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க.
மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்கிற இந்த பெரிய கரெக்ஷன்ஸ்னால நிறைய பேருக்கு மார்க்கெட் எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு சந்தேகங்கள் இருந்தது. ஸோ அதை ரொம்ப டீட்டெயிலாக இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி, வணக்கம்.